இறங்கப்பா.
பண்ணாதீங்கப்பா, எல்லாருக்கும் பத்தணும்ல.
டேய், கொய்யா, இந்தா, தண்ணி நேரத்தில் காணாம போக.
செப்பலை கழட்டி ஆட்டோல போட்டு வர வேண்டியதானே?
உனக்கு பிடிச்ச நீ சாப்பிடு, எனக்கு
பயிறு.
தேவையான வேஸ்ட் பண்ணக்கூடாது, தேவையான மட்டும்.
வாப்பா, அங்க குடி. இட்லி தரேன், கால் பிடிச்சிக்கிடுவா. அந்த பயலை கூப்பிட்டாங்க.
வாங்கி வாப்பா நீ.
பால் அங்க இருக்கு.
சாமி அவங்க எங்க இருந்து வராங்க?
வாங்கி சாப்பிடு. பொங்கல் பொங்கல் சாப்பிடுவாங்க.
ம்
நான் வாங்கி தரேன்.
வா, வாங்கடா வாங்கடா. உங்களுக்கு கொடுத்து உட்காந்து சாப்பிடணுங்கண்ணே. அந்த அங்கே போய் உட்காந்து சாப்பிடுங்க. இந்தா தரேன் தங்க, உனக்கு தானே வாங்கிட்டு வந்தேன். இந்தாங்க, சாப்பிட்டு போய் உட்காந்து போ. சாப்பிட்டு பாலை எடுத்து குடி.
பெரியவர்.
உங்களைங்க பயிரையா
இந்த அவருக்கு ஒன்று வாங்கி கொடு, அவருக்கு ஒன்று வாங்கி கொடு, வாங்கி கொடு. வா. இந்த அப்படியே பிடிமா அதை.
வாங்கிட்டியாடா?
இந்த அவருக்கு ஒன்று கொடுங்க.
நான் கொடுத்துக்கிறேன்.
ஆட்டியா?
சரியா? ஏப்பா இட்லி சாப்பிடுங்கப்பா,
இருக்கட்டும்மா, நன்றிங்கம்மா, ரொம்ப நன்றி.
இட்லி சாப்பிடுங்க தங்கம். நான் அப்பாவை எடுத்துட்டு வரேன் மட்டும் முதல்ல பயிரை வச்சுட்டு ரெண்டு பேரும் வாங்கி சாப்பிடுங்க.
சரி, ஒன்று மட்டும்
ஏன் ஒன்று போதுமா? சரி சார், இப்போதானே வாங்குனீங்க?
அவர் வரல.
இந்தாங்க சாப்பிடுங்க. சாப்பிட்ட பரவாயில்ல. இங்கிட்டு இங்கிட்டு வாங்கய்யா,
இப்படி வாங்க முன்னாடி.
பொங்கல் வாங்குங்க.
இருக்குல்ல பொங்கல் இந்த இருக்குது, வா.
பார்த்துட்டு தான் வரோம்.
இந்த
நான் அந்த அவரை நான் கொடுத்துக்கிறேன்.
அவர் கொடுத்துறீங்களா? ஆ சரி.
சொல்கிறேன் எவ்வளோ?
பொங்கலும் பயிரை எடுத்துட்டு வரேன்.
உங்கள் பேர் கொடுத்துருக்கு, என்ன வாங்கி கொடுங்க.
சாப்பிடுங்க. கொடுத்தாச்சா? கொஞ்சம் கூட பால் குடிச்சிட்டு வேண்டியதானே?
சாமி எந்த
ஆ போய் கொடுங்க.
வந்தா வாங்க.
நான் வந்தா வாங்க.
ரெண்டு எடுத்துட்டீங்களா?
பால் பக்கத்துலேயே உட்காந்துட்டியோ? ம்.
முடியா உன்னை அங்கேயே கூப்பிட்டேன்ல நானே.
ஆ அப்படியா?
குடிக்கவா?
சரி சரி சரி.
இந்தா குடிச்சுக்கோ, காப்பி குடிச்சுக்கோ.
இந்தாப்பா, இந்த இங்கே போய் உட்காந்து சாப்பிடுங்க பாப்பா. அந்த அங்கே சாப்பிட்டுட்டு பால் இருக்கு பிடிச்சி குடிங்க, ஓடுங்க.
அம்மாங்க.
போ, நீ தம்பி கூட்டிட்டு பால் இருக்கு, பயிர் பொங்கல் இருக்கு வாங்கி. கடைக்கார பயலா?
ம்.
ஏன்னா ஒரு கேரிக்கை இருந்தா கொடுங்க. அண்ணே,
ஆ தரேனே தரேனே தரேன் தரேன் தரேன். வருது வருது, கம்மியாக வருது. பால் நல்லா தான் இருக்கு.
ஓடு போய் ஊட்டி விட சொல்லு. சாப்பிடு.
வாங்கிக்க, பூசாரி வாங்கிக்க.
அங்கேயே சாப்பிட்டீங்கன்னாமா?
அம்மாவுக்கு பால் குடிச்சு.
தொன்னை எடுங்க.
எனக்கு ஒரு
போடுங்க.
இந்த சாப்பிட்டியா?
பொங்கல் சாப்பிட்றியா தங்கப்பா?
இல்லை, அம்மாவுக்கு கொடுத்துரு.
ஏய், இங்கே போய் நிற்கிறேன். போய் சப்பல் கழுத்து போய் கழுத்து வச்சுட்டு போய் கழுத்து போட்டு காசுல தான் வச்சிருக்கேன். வாப்பா, சாப்பிட்றீங்களா? தொன்னை இருக்குவா.
இடமே இல்லாமல்.
வாங்கிக்கோங்க, ரெண்டு ரெண்டு எடுத்துக்கோங்க. சாப்பிட்டு அந்த பால் இருக்கு இப்போ சின்ன பிள்ளைக்கு. பயிர் மட்டும் வேணுமாய்யா? பயிர் மட்டுமாய்யா? இட்லி இருக்கு, சின்ன பிள்ளைக்கு கொடுக்குறீங்களாய்யா?
என்ன பண்ணுற? என்னடா பண்ணுற? என்ன பண்ணுற? சாப்பிடலையாடா?
சொல்றியா? என்னம்மா சொல்றியா பையன்?
பயிர் கொண்டு எடுத்துக்கோங்க.
இட்லி வாங்கிட்டு போ.
ம்
இங்கே இருக்கு.
ஒன்று கையில் வச்சுக்கோ, ஒன்று
ம் பயிர்.
போக மாட்டாங்க கேட்டு.
கீழே கீழே.
எங்கே சாப்பிடணும்?
ஆ ஆ மேலே புடி, மேலே இதில் புடி. ஆ புடி.
எங்கே சாப்பிடணும்?
ம்
கப்ப எடுத்துக்கோ.
ம்
இல்லை.
என்னங்க
நீ ஒரு கப் எடுத்து பிடிச்சிக்கடா.
இந்த பக்கம் தொன்னை இருக்கு.
அது எடு.
நம்மண்ணே
இந்த அம்மா நீ போய் அம்மாட்ட வாங்கிட்டு போ, ஓடு போ.
இட்லி சாப்பிட்றீங்களாய்யா?
நான் சொல்றேன்.
எடுத்துட்டு அவ நிற்கிறாங்கள, ஒரு மணி நேரம் நிற்கிறா, நீ என்ன ஆடிக்கிட்டு இருக்க?
இந்த இது இட்டு இருக்காங்க சாமி. இந்த வரணும்.
அவங்களுக்கு போக கொடுக்கணும்.
அது மலைவாழ் மக்கள் சொல்லிவிடும், அடிக்கடி வந்து தருவேன். அது சொல்லி விட்டுருந்துச்சு. நம்ம பக்தர்களுக்கு இது ரெடி பண்ணிட்டு அவங்களுக்கு ரெடி
வாங்கிக்க.
சரி.
பண்ணி
இந்த வாங்கிக்க, ஒன்று வாங்கிக்க.
கூட்டு போமா.
அங்கே கூட ஒரு இது இல்லாமல் இருக்கா? நின்றுட்டு இருக்காங்க நீங்கள்.
தேவையில்லாத வேலை பாங்க.
அப்படியா? இன்னைக்கு சாயங்காலம் வரைக்கும் சுண்டலாக இருக்கட்டும்னு நினச்சிட்டான்.
ஆமா, அங்க பாரு,
இருக்குதா? பவானியா தம்பி அங்க கூட்டு போ. வரல.
ஒரு மொத்தம் காலி பண்ணு.
இந்த அவ்வளோதான்.
ஒரு மணி நேரம் நிக்கிறேன். அந்த பிள்ளைங்க சாப்பிட்டு இருக்குதுங்க, எல்லாம் வந்து குடிக்கணும்ல.
இந்த சிவனா.
ஐயா வாங்க.
அது யார் கிளாஸோ
தெரியல.
நீ வாங்கிப்பியா?
ஐயா பால் கொடு.
வா.
ஆ ஓகே.
என்னடா போங்க, இப்படி போங்க.
ஓகே.
கப்ப எடுத்துக்கடா.
ஓகே. பால் சாப்பிட்டீங்களா சாமி?
உட்காந்து.
என்னய்யா? வா தங்கம், வா தங்கம். அதை எடுத்து சொன்னேன். இல்லைன்னா இதில் வச்சிருவோமா? வாங்கய்யா, வாங்கய்யா. நீங்கள் வரலைன்னே நான் கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தேன். பயிர் தனியாக வாங்கிக்கய்யா. அடுத்து வரும்போது வாழைப்பழம் வாங்கிட்டு வரேன், சரியா? கிளம்புங்க பார்ப்போம்.
எடுத்து கொடு.
ஆ ஆ ஆ
ஒரு வாரம்
அதை அப்படி வாங்கி அப்படியே தள்ளி வாங்கி கொடுத்தா சாப்பிடுமா?
கொட்டிராம எடுத்து கொடு.
வாய் இவ்வளோ சாப்பிடுங்க.
ஆ அப்படியா?
எடுத்து கொடுங்கம்மா, எடுத்து கொடுங்கம்மா,
எவ்வளோங்கய்யா அது?
இந்த நான் 5 பழம் எடுங்கம்மா.
எடுத்து கொடுங்க.
சாப்பிட்றீங்களா? இவ்வளோ பழம் இருக்கு, தொட மாட்டேங்குது பாரு. இந்தாங்க. ம். வரையாம்மா என் கூட? ம். அதான் யாராவது கையில் நம்ம வளர்க்குற மாதிரியே கையில் வாழைப்பழம் வச்சுருந்தா வேகமாக வந்து வாங்கத்தான் பார்க்கும்.
ம் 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 உட்காரு.
இவ்வளோ வாழைப்பழம் இருக்குது, தொடமாட்டேன், எனக்கு எடுத்து கையில் கொடுத்தா நான் வாங்குறேன். அது எத்தனை பேருக்கு அந்த அறிவு இருக்கும்? ம். இவ்வளவு பாசமா என் மேலே உனக்கு? அப்படியா?
நான் வாங்கி கொடுக்கணுமா தனக்கு?
ஆ. ஏ தங்கம், பொங்கல் நல்லா இருந்துச்சா?
அதுக்கெல்லாம் வருத்தப்பட்ட மறையிட்டாங்க.
ம்.
சரியான பாடு.
போதுங்க, அது நிற்கும் நிற்கும்.
என்ன வேணும்? ஆ,
இந்த வாரம் வாங்கிட்டு வரேன்.
அது லைட்டாக
பொசுக்குமே.
தாய் தாய் இங்கே வாங்க, இங்கே வா. கீழே போட்டுறக்கூடாது. கையை நல்லா பிடிங்க. இந்தாங்க, இல்லை இப்படி பிடிங்க.
வாங்க வாங்கிக்கோங்க.
இந்திரா இல்லை பட்டு கீந்த படேஸ்கா. ஆ ரா கீந்த வேஷத்து கீந்த வந்து அடுத்து நான்
இந்த அந்த வாங்க வாங்க. இந்த உனக்கு வேணுமா? இப்படி கீழே போட்டக்கூடாது.
அவங்ககிட்ட வாங்கிக்கோ. கீழே போட்டுருவோம் பார்த்து வெயிட்.
கீழே போட்டுறாத. பொசுக்கல.
வெட்டி கையில் எத்தி. டிக்கெட் எனக்கு.
ம், வாங்கி கொடுங்க, வாங்கி கொடுங்க. எல்லோரும் வாங்கி நல்லா சாப்பிடுங்க. நல்லா சூடாக பால் இருக்குது. நல்லா பால் அடிச்சு விடுங்க மண்டை வலிக்கெல்லாம். அவனை போட்டு ஒரு அமுக்கு அமுக்கி கொடுங்க. ம், அடிச்சு குடிங்கம்மா. ஏய், நீ அங்கே நில்றாளே, அங்கே நில்றா. ஏழை, அங்கே நில்ல. அப்போ தானே அவனுக்கு கொடுக்குற வாட்டமாக இருக்கும். என்னம்மா பண்ணுறியா? ஆள் இருக்கானா உள்ள? இருமா இருமா இருமா, ஒரு நிமிஷம் இருமா. தட்டை அவன் தான் வச்சிருக்கான் போல.
ஆ எடுங்க சார். அதான் எடுங்க. ஏம்மா இருமா, ஏம்மா அதாருமா கொடுமா, நான் பிடிச்சிக்கிறேன். ஏம்மா இங்க பாருமா, எனக்கு கோவம் வராது. அவங்க வந்து தர்மம் பண்றாங்கன்னா அது ஒழுக்கமா வாங்கி.
எல்லாம் அந்த எல்லாம் நம்ம மக்கள் தான். எல்லாம் உன்னைய மாதிரி தானே இருப்பாங்க. அதனால என்ன? என்னம்மா சாப்பிட்டீங்களா? சந்தோஷமா? நீ அடுத்தடுத்து நிறைய கொண்டு வருவோம் அன்னதானம்லாம் நிறையா. அடுத்து என்ன வேணும்? கேட்குறது கேட்குறீங்க, நல்லா பெருசாக கேளுங்கம்மா. பிரியாணி அந்த மாதிரி. ஆ? ஏன் கொடுக்க முடியாதா? பிரியாணினா நீங்கள் மட்டன் சிக்கன் பிரியாணி நினச்சிங்களா? ஆ, காய்கறி பிரியாணிலாம் இருக்குது, அதுவும் பிரியாணி தானே. அம்மாட்ட சொல்லி உங்களுக்கு எல்லாத்துக்கும் இன்னும் உழைக்கிற மக்களுக்கெல்லாம் கொடுக்க சொல்லுவோம். என்னப்பா இவன் தான் சமையல் மாஸ்டர்.
கண்டிப்பாக கொடுக்க சொல்லுங்க.
ம்.